கர்த்தருக்கு பயப்படுதல் தொடர்ந்து வரும் ஆசீர்வாதங்கள். மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கர்த்தருக்கு பயப்படுதல் என்ற தலைப்பை தொடர்ந்து பார்ப்போம். நேற்று ஏசாயா பதினோராம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக குறித்த அந்த தீர்க்க தரிசன முன்னோட்டத்தை பார்த்தோம். அதில் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது: ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாயிருக்கும். பரிசுத்த ஆவியானவரின் ஏழு அம்சங்களாகிய பரிசுத்த ஆவியின் ஏழு மடங்கான நிறைவை அங்கே நாம் காணலாம். கர்த்தருடைய ஆவியானவர் ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவி, ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவி, அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவி போன்றவையாகும். அந்த தீர்க்க தரிசனத்தில் ஏசாயா வலியுறுத்தும் குறிப்பிட்ட அம்சம் கடைசியாக இருக்கிறது. அதில் மட்டுமே கூடுதலான கருத்து இருக்கிறது. அதில் கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு, அதாவது மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உகந்த வாசனையாயிருக்கும் என்று சொல்கிறது. இதுவே இயேசு கிறிஸ்துவில் வெளிப்பட்ட ஏழாவதும் இறுதியுமான வடிவமாகிய பரிசுத்த ஆவியின் நிறைவாகும். இப்போது பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒத்துப்போக செய்யும் கர்த்தருக்கு பயப்படுதலை அனைத்து விசுவாசிகளுக்குள்ளும் அதேபோல் வழங்குவார் என்பதை புதிய ஏற்பாடு தெளிவாக்குகிறது. இந்த பரிசுத்த ஆவியின் அம்சமாகிய கர்த்தருக்கு பயப்படுதல் நம்மிடத்தில் இல்லை என்றால் உண்மையில் இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக இருக்க முடியாது. இது சபையின் கூட்டு வாழ்க்கையிலும் விசுவாசிகளின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் வெளிப்படும். நேற்று நாம் அதற்கான உதாரணங்களை பார்த்தோம். நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருக்கு பயப்படுதலை வளர்க்கும் போது நாம் பெற்றுக்கொள்ளப் போகும் சிறப்பு ஆசீர்வாதத்தை குறித்து இன்று நான் பேசப்போகிறேன். கர்த்தருக்கு பயப்படுதலை காட்டிலும் அதிக மதிப்பு மிக்க அற்புதமான ஆசீர்வாதங்களை தருகிற ஆவிக்குரிய வாழ்க்கையின் வேறு எந்த அம்சமும் எனக்கு தெரியாது. இதை நான் பல வருடங்களாக தியானித்து இருக்கிறேன். நான் பேசுகிறதை நீங்கள் விரும்புகிற வகையில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் ஜெபிக்கிறேன். எனவே வேதத்தில் கர்த்தருக்கு பயப்படுதல் உடன் நேரடியாக தொடர்புடைய சில ஆசீர்வாதங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதல் ஆசீர்வாதம் ஞானமாகும். இது வேதத்தில் அடிக்கடி வலியுறுத்தப்படுகிறது. உதாரணமாக யோபு இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்திலே, மனுஷனை நோக்கி இதோ ஆண்டவருக்கு பயப்படுகிற ஞானம், மனுஷனை நோக்கி இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்று சொன்னான். எனவே மெய்யான ஞானத்தின் சாராம்சம் கர்த்தருக்கு பயப்படுதலாகும். நாம் முன்பு பார்த்தது போல கர்த்தருக்கு பயப்படுதலின் நடுநிலைமை இல்லை என்பதை நாம் காணலாம். தீமையிலிருந்து விலக வேண்டும் என்பதை அது வலியுறுத்துகிறது. நாம் தீமையோடு உடன்பட்டு கர்த்தருக்கு பயப்பட முடியாது. பின்னர் சங்கீதம் நூற்றி பதினொன்று பத்தாம் வசனத்திலே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படும் வரையில் நம்மால் மெய்யான ஞானத்தை பெற தொடங்க முடியாது. நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். இதன் உட்கருத்து தெளிவாக இருக்கிறது. அது என்னவென்றால், கர்த்தருக்கு பயப்படாத எவனும் மூடனாவான். மேலும் நீதிமொழிகள் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. சில சமயங்களில் குழப்பமடைய செய்யும் வார்த்தைகளான புத்திசாலித்தனம் அல்லது கல்வி போன்றவற்றிலிருந்து ஞானத்தை நாம் வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். புத்திசாலியாக இருக்க முடிந்த சமயத்தில் முட்டாளாகவும் இருக்க முடியும், படித்தவராக இருக்க முடியும். ஆனால் அதே போல படித்த முட்டாளாகவும் இருக்க முடியும். நான் கிழக்கு ஆப்பிரிக்காவில் ஐந்து வருடங்களாக ஆசிரியர் பயிற்சி கொடுக்கும் கல்வி பணியில் இருந்தேன். ஆப்பிரிக்க மக்களிடத்தில் கல்விக்கான பெரும் பசியை, அதாவது ஆர்வத்தை நான் கண்டறிந்தேன். ஆனால் சில சமயங்களில் படித்தவராக இருப்பது ஒரு விஷயம், ஞானமாக இருப்பது வேறொரு விஷயம் என்பதை அவர்களுக்கு நினைவுபடுத்த வேண்டியிருந்தது. உண்மையில் அவர்களிடம் சொன்னது, படித்த மனம் ஒரு அற்புதமான விஷயம். அது ஒரு கூர்மையான கத்தி போன்றது. ஆனால் அதை நன்மைக்காகவும் பயன்படுத்தலாம் அல்லது தீமைக்காகவும் பயன்படுத்தலாம். ஒரு மனிதன் தனது குடும்பத்திற்காக அந்த கூர்மையான கத்தியை இறைச்சி அல்லது ரொட்டியை வெட்டுவதற்கு பயன்படுத்தலாம். மற்றொரு மனிதன் அதே மாதிரியான கத்தியை தனது அண்டை வீட்டாரை கொலை செய்ய பயன்படுத்தலாம். கத்தியில் எந்த வித்தியாசமும் இல்லை. அதை பயன்படுத்தும் பயன்பாடே முக்கியமானது. கல்வியை சரியாக பயன்படுத்த ஞானம் நமக்கு உதவுகிறது. மேலும் கர்த்தருக்கு பயப்படுதலை விட்டு ஞானத்தை பிரித்து பார்க்க முடியாது. பின்னர் கர்த்தருக்கு பயப்படுதல் ஆவிக்குரிய சுத்திகரிப்பை கொண்டு வருகிறது. சங்கீதம் பத்தொன்பது ஒன்பது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றென்றைக்கும் நிலைக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுவதற்கு ஒருபோதும் முடிவில்லை என்பதை கவனியுங்கள். இது இந்த வாழ்க்கையில் மட்டுமல்ல, நித்தியத்திலும் என்றென்றும் தொடரும். அது என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறது. மேலும் அது சுத்தமாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரை கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது ஒரு கிருமி நாசினி போன்றது. அது அசுத்தமான தீங்கை விளைவிக்கக்கூடியதை விலக்கி வைக்கிறது. இன்றைய உலகில் நம்மை சுற்றியுள்ள அழிவுகரமான கெடுக்கும் வல்லமைகளை கொன்று விடுகிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது சுத்தமான பயமாகும். அது ஒரு தூய்மையான பயமாகும். அது நல்நடத்தைக்குரிய ஆவிக்குரிய தூய்மையை உருவாக்குகிறது. பின்னர் கர்த்தருக்கு பயப்படுதல் வழி உண்டாக்குதலையும் போத போதனையையும் செழிப்பையும் உண்டாக்குகிறது. அந்த பட்டியலை கவனியுங்கள். வழிகாட்டுதல், போதனை, செழிப்பு. சங்கீதம் இருபத்தி ஐந்து பன்னிரண்டு பதிமூணு பதினான்காம் வசனத்தை கவனியுங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். அவன் ஆத்துமா நன்மையில் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்ளும். கர்த்தருடைய ரகசியம் அவருக்கு பயந்தவரிடத்தில் இருக்கிறது, அவர்களுக்கு தம்முடைய உடன்படிக்கையை தெரியப்படுத்துவார். பாருங்கள், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு தேவன் அவன் நடக்க வேண்டிய வழியை போதிப்பார். அவனுடைய ஆத்துமா செழிப்பில் தங்கியிருக்கும். அதற்கு அப்பால் தமக்கு பயந்தவர்களிடத்தில் உடன்படிக்கையின் ரகசியங்களை வெளிப்படுத்துவார். பாருங்கள், தேவனுடைய அனைத்து அற்புதமான ரகசியங்களும் அவருடைய பிள்ளைகளுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் அவருடைய உடன்படிக்கையில் பூட்டப்பட்டு இருக்கின்றன. முழு வேதாகமும் புதிய உடன்படிக்கை மற்றும் பழைய உடன்படிக்கை என்னும் இரண்டு உடன்படிக்கைகளை கொண்டுள்ளது. இப்போது உடன்படிக்கை என்பது தேவனுடைய ரகசியங்களில் ஒன்றாகும். அவர் தமக்கு பயந்தவர்களை தவிர வேற யாருக்கும் வெளிப்படுத்தவில்லை. எனவே நீங்கள் கர்த்தருக்கு பயப்படாமல் இருந்தால் வெளியிலிருந்து யாரோ ஒருவர் உள்ளே எட்டி பார்ப்பது போல இருப்பீர்கள். நீங்கள் தேவனுடைய வல்லமையின் செயல் விளக்கத்தை பார்க்கலாம், தேவன் செயல்படுவதை பார்க்கலாம். உங்கள் சொந்த வாழ்க்கையில் கூட தேவன் செயல்படுவதை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஆனால் என்ன நடக்கிறது என்று உள்ளான புரிதல், அந்த உண்மையான ரகசியம் உங்களிடத்திலிருந்து மறைக்கப்படும். பாருங்கள், மக்கள் எந்த கல்லூரியிலும், ஒரு இறையியல் கல்லூரியில் கூட அனைத்து வகுப்புகளையும் நிலைகளையும் கடந்து அனைத்து தேர்வுகளிலும் தேர்ச்சி பெற்று பட்டம் பெறலாம். ஆனால் தேவனுடைய பள்ளியில் ஒருபோதும் சேர்க்கப்பட முடியாது. ஏனென்றால் தேவன் தனது மாணவர்களை குணத்தின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறார். அவர் போதனை செய்ய போகிற இடத்தில் முதலில் தேடுவது கர்த்தருக்கு பயப்படுதலை தான். அந்த வசனங்களை உங்களுக்கு மீண்டும் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். நீங்கள் தேவனால் போதிக்கப்பட வேண்டுமா? தேவனுடைய ரகசியங்களை புரிந்து கொள்ள வேண்டுமா என்று விரும்புகிறீர்களா? அவருடைய உடன்படிக்கையின் ஆழத்தை நீங்கள் அறிய விரும்புகிறீர்களா? தேவனுடைய வல்லமையும் நோக்கங்களும் மறைக்கப்பட்ட உண்மையான இந்த இடத்தை அறிய வேண்டுமா? நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுதலை வளர்த்துக் கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுதலை வளர்க்காதவர்களுக்கு எதிராக இருக்கும் வழி மூடப்பட்டுள்ளது. இதுதான் அந்த கடவுச்சொல். தேவனுடைய உடன்படிக்கையின் ரகசியங்களை நாம் அறிந்து கொள்ளவும் உள்ளான உறவுக்குள் நம்மை கொண்டு வரும் இருப்பது. அந்த திறவுகோல் தான் கர்த்தருக்கு பயப்படுவதால் வருகிற அடுத்த பெரிய ஆசீர்வாதம். நீடித்த மற்றும் நலமான வாழ்வு ஆகும். உண்மையில் வேதத்தில் பல பகுதிகள் இருக்கின்றன. அங்கு நலமான வாழ்க்கை கர்த்தருக்கு பயப்படுதல் உடன் தொடர்புடையதாக இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி நான்கு பதினோராம் வசனத்திலிருந்து பதினான்காம் வசனம் வரைக்கும் நான் வாசிக்கின்றேன். பிள்ளைகளே, அதாவது கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளிடத்தில் பேசுகிறார், வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். தீமையை விட்டு விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள். மீண்டும் நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் இங்கு வாக்குத்தத்தம் உள்ளது. கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்குடைய வருஷங்களோ குறுகி போகும். ஒரு கணம் சங்கீதம் முப்பத்தி நான்குக்கு திருப்புவோம். பிள்ளைகளே, வந்து எனக்கு செவி கொடுங்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை உங்களுக்கு போதிப்பேன். பாருங்கள், கர்த்தருக்கு பயப்படுதல் போதிக்கப்பட வேண்டும். நாம் கற்றுக்கொள்ள தயாராக இருந்தால் தேவன் அதை தம்முடைய பிள்ளைகளுக்கு போதிக்கிறார். நாம் பெற்றோர்களாக இருந்தால் நம் பிள்ளைகளுக்கு கர்த்தருக்கு பயப்படுதலை போதிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். நாம் போதகர்களாகவோ அல்லது ஆவிக்குரிய தலைவர்களாகவோ இருந்தால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருக்கு பயப்படுதலை குறித்து போதிக்கும் கடமை நமக்கு இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். அது போதிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும். ஆனால் அதை தொடர்ந்து வருவது விசித்திரமாக இருக்கிறது. நன்மையை காணும்படி ஜீவனை விரும்பி நீடித்த நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? நன்மை, ஜீவன், நீடித்த நாட்கள் போன்றவையாகும். என் முதல் மனைவி அடிக்கடி சொல்வது எனக்கு நினைவு இருக்கிறது. நலமான வாழ்க்கை இல்லை என்றால் நீண்ட ஆயுசு நாட்களால் என்ன பயன் இருக்கிறது? இன்னும் பல வருடங்கள் துன்பம்தான் இருக்கும். ஆனால் தேவன் அவளுக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல வாழ்க்கையும் கொடுத்தார். அவள் கர்த்தருக்கு பயப்படுதல் உள்ள பெண்ணாக இருந்தால் அவளுடைய தனி சிறப்புகளில் இதுவும் ஒன்றாகும். நான் உங்களுக்கு சொல்ல விரும்புவது என்னவென்றால், இது செயல்படுகிறது. எப்போதும் போல இந்த சங்கீதமும் கர்த்தருக்கு பயப்படுதல் தீமைக்கு உடன்படுவதை தடுக்கிறது, தீமைக்கு உடன்படுவதை தடுக்கிறதை குறிக்கிறது. அது தொடர்ந்து இவ்வாறாக சொல்கிறது, உன் நாவை பொல்லாப்புக்கும் உன் உதடுகளை கபட்டு வசனிப்புக்கும் விலக்கி காத்துக்கொள். தீமையை விட்டு விலகி நன்மை செய். நீங்கள் தீமையுடன் உடன்பட்டு கர்த்தருக்கு பயப்படுதலை வளர்த்து கொள்ள முடியாது. பின்னர் கர்த்தருக்கு பயப்படுவதால் வருகிற மற்றொரு மகத்தான ஆசீர்வாதம் என்னவென்றால், பிற பயங்களிலிருந்து நீங்க செய்கிற விடுதலையாகும். நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் வசனத்திலே, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கு அடைக்கலம் கிடைக்கும். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரணக்கண்ணிகளுக்கு தப்பலாம். இந்த வார்த்தைகள் தியானியுங்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. பாருங்கள், அது உங்களை பயமுள்ள மனிதனாக மாற்றாது. அது உங்களிடமிருந்து பயத்தை நீக்கி போடுகிறது. நீங்கள் கர்த்தருக்கு பயப்படுதலை வளர்த்துக் கொள்ளும் போது மற்ற பயங்களிலிருந்து விடுவிக்கப்படுகிறீர்கள். உங்களுக்கு திட நம்பிக்கை உண்டு, உங்களுக்கு அடைக்கலம் உண்டு. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரணக்கண்ணிகளுக்கு தப்பலாம். இது தேவனிடமிருந்து வரும் நேரடியாக வருகிற சுத்தமான நீரை கொண்ட ஜீவ ஊற்று. அது ஜீவனை தருகிறது, ஆரோக்கியத்தை தருகிறது, சமாதானத்தை தருகிறது, செழிப்பை தருகிறது, உறுதியையும் தருகிறது. கர்த்தருக்கு பயப்படுதலை காட்டிலும் பெரிய ஆசீர்வாதங்களை தருகிற ஒழுக்கம் சார்ந்த குணத்தின் அம்சம் அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையின் வேறு எந்த அம்சத்தை பற்றியும் எனக்கு தெரியாது. நான் உங்களுக்கு பரிந்துரைக்க விரும்புவது, இந்த வசனங்களை தியானியுங்கள், அவற்றை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், நீங்களே வாசித்து பாருங்கள், அவற்றை குறித்து சிந்தியுங்கள். பிறகு இவ்வாறு சொல்லுங்கள், ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுதலை எனக்கு போதியுங்கள், நான் விருப்பமுள்ள மாணவனாக இருக்கிறேன். சரி, இன்றைக்கு நமது நேரம் முடிந்து விட்டது. நாளை இதே நேரத்தில் உங்களுடன் இருப்பேன். நாளை கர்த்தருக்கு பயப்படுதல் என்ற இந்த தலைப்பில் தொடரப்போகிறேன். கர்த்தருக்கு பயப்படுவதால் கிடைக்கும் விலைமதிப்பற்ற அற்புதமான ஆசீர்வாதங்களின் இறுதிக்கு நாம் இன்னும் வரவில்லை. ஆமேன்.